இப்படிங்க அந்த முனையில.
அதுதான் இங்கே பக்கம் விட்டுக்கலாம், இதை விட்டுக்கலாம்.
ம் ம் வருவாங்க வாங்க.
இதை விட்டுக்கலாம். ஆ
இறங்கு, இப்படி இறங்கு, இப்படியே போக வேண்டியதான் நம்ம. இப்படியே இப்படியே தான் போகணும்.
ஓஹோ, இங்கே வச்சுக்கிறதாப்பா?
இந்த கையில் கீழே போகணும்.
இங்கே கட்டி விடுவாங்கிறீங்களா?
அம்மா அந்த வேற கொஞ்சம் மண் அடைக்க சொல்லுங்க. வேறம்மா மழை நேரத்தில் அப்படி நேரம் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம், இந்த வரப்புனா அது ஈஸியாக தான் இருக்கும்.
இது சும்மா மட்டமாக கொஞ்சம் அடிச்சு விட்டு அந்த கல்லை தூக்கிக்கணும் வச்சு சர்வலாக இங்கே சர்வலாக இருக்கிற மாதிரி போடுறதுக்கு.
ஆ ஆ ஆ அது மேலே இருக்குங்க. ஆ
பார்த்து
என்ன?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லைவா சுற்றி வச்சுட்டு ரொம்ப.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம புது வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டோம். நம்ம புது வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டு வாய்க்கா ஓடிட்டு இருக்கு. இந்த வாய்க்காலே வந்துட்டு துணி துவைக்க, பாத்திரம் கழுவ, குளிக்கிறதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி கரை படித்துறை துறை கட்டுறதுன்னு சொல்லுவோம். அதுதான் அப்பா சரி பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம அங்கே மன்னார்குடி வீட்டில் உள்ள வச்சுருந்த கருங்கல் துணியெல்லாம் இதுலேயே துவைச்சிக்கலாம். இந்த இடத்துல போட்டுக்கிட்டோம்னா துவைக்க அலச எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். ஏன் நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்து போடுறோம்னா, நம்ம வயலில் இப்போ இருக்கிறதுனால மழை டயத்தில் ரொம்ப கொத கொதன்னு இருக்கும். இதுக்கு நேராக ஒரு வரப்பு போகுது. வரப்புனா மழை பெஞ்சாலுமே அந்த வரப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்ம நடந்து வர ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இதுக்கு நேராக நம்ம துறை வைக்கிறோம். இப்போ அப்பா அதுதான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜேசிபி வந்து பக்கத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கு. அதுதான் கொஞ்சம் சவுண்டாக இருக்குது. அங்கே வேலை முடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கும் இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வரும் வண்டி. முள்ளு காணாங்க. சரிப்பா, பனை மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பாம்பு எதுவும் வராதுல?
ஆமாம் ஆமாம்.
அதான் நானும் பார்த்தேன், இங்கே போட்டுக்கலாம் வந்து.
இல்லைப்பா, இது ஒன்றும் வராது.
ஆ
என்ன வராது, நிழலாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ போடுறப்போ நல்லா இருக்கும். ஏன் காய்ச்சல் துவைக்கிற வச்சுக்க நல்லா நல்லா இருக்குங்கண்ணே.
ஆ ஆ பயப்படுற பிள்ளைங்க.
என்ன பயம் வாய்க்க உள்ள என்ன
கீழே ஒரு கல் போட்டானும்ல மாமா, நின்று நிற்கிற மாதிரி.
அதுலையா அது போட்டு
ஆ
ஓ, மீன் தேத்தணும்னா கருங்கல் அதில் கூட வச்சுக்கோங்க.
அதுக்கு போட்டு போடுறேன். ஏன்னா தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா கரைஞ்சிட்டு போகும்.
வரப்பு இங்கே இருக்காமா? நம்ம மண்ணை சும்மா நம்ம இடத்துலயே போட்டிருக்கோம். ஓ ஓ ஓ ஓ.
இது வந்து சிமெண்ட் வேலை செஞ்சுட்டு வெளியிலே வச்சுட்டு போயிட்டோம். ஒரு நாள் வேலை ஆரம்பிச்ச புதுசுல வெளியில வச்சுட்டோம். அந்த சிமெண்ட் வந்து அப்படி கட்டியாயிடுச்சு. அதுதான் இது கருங்கல் மாதிரி நல்லா இருக்கும்லப்பா.
ஆனால் ஒரு சாக்கு மூட்டை போட்டு. ஏன் மாமா?
செட்டாகணும்னு பண்ணிக்கலாம்.
இல்லை, சாக்கு எடுத்துகிட்டு வந்து அதில் மண்ணை பிடிச்சி போட்டு அது மேலே போட்டானே.
சாக்கு ம் ம் போடலாமே.
ஆ சாக்கு
எடுத்துட்டு வரவா சாக்க?
நல்லா நல்லா சாக்கா எடுத்துவா.
எடுத்துட்டு வா.
புது சாக்கா
ம்.
அது கீழேயும் வச்சு விட்டலாம் மாமா, அந்த கல்லுக்கு பதிலாக.
கீழே இதை வச்சு விடலாம். ம் இல்லை அது தண்ணி ஓட ஓட கரைஞ்சி போய்டும்.
ஆ
இது தூக்கி வச்சிடும்.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை, அது போட்டால் கரெக்டு போட்டால் இருக்குது, கிழிச்சிக்கும் கால்.
இறங்குறதுக்கு தானே. ம்
பார்த்து நின்னுக்கோங்க, செருப்பு போடாம வாங்க.
இல்லை
ஆனா இந்த காலை வெயில் இன்னும் மணி 10 ஆகல, 9:30 தான் ஆகுது. ஆனா நமக்கு 9:30ங்கிறது மதியம் மாதிரி இருக்கு. எனக்கு இப்பதான் டயத்தை பார்க்குறேன், மணி 9:30 தோணுது. இன்னும் 9:30க்கெல்லாம் சாப்பிட்டு சரி பண்ணாத மாதிரி இருக்கு. Super super super. இருப்பா இருப்பா, ஒண்டியா இருக்குனாங்கப்பா.
மூணு சின்னதெல்லாம் வைக்க
ஆ
கீழே கீழே இருக்கா?
கீழே எல்லாம் இருக்கு. அவ்வளோதான். என்ன இந்த கல் இங்கே போட்டு கருங்கல்லாம் இருக்குல்ல, அதை போட்டு
ஆமா, நல்லா ம்.
கருங்கலுக்கு அந்த மண்ணு மூட்டையை போட்டுக்கலாம். கருங்கல் எதுக்காக தேவைப்படும்?
மண்ணு முட்டையை வச்சுக்கோப்பா.
மூணு முட்டை கட்டி கீழே போட்டுருமா.
ஆ கட்டி போட்டுக்கலாம்.
இரு, சாப்பிட்டு
பார்த்துட்டு வா.
ஆனால் நல்லா படியாக நல்லா மட்டமாக போட்டுக்காங்க. மண்ணு மூட்டை உட்காந்து நல்லா உட்கார்ற மாதிரி கீழே.
கீழே இங்கே தானே.
ஆ
அதில் போட முடியாது. 3 மூட்டை ரெண்டு மூணு அடிக்க முடியாது. வலிக்கிட்டுலாம் போகுங்கண்ணே.
அதான் அதான், அதுக்கு தான் மாமா, அதுக்கு படி மாதிரி பட்டுக்கிட்டீங்கன்னா அதில் உட்காந்துரும் அப்படியே.
கீழே தான் போகும். படி மாதிரி கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
வாய்ப்பு இல்லையா?
இது சருவலெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க மண்ணு.
ஓ ஓ ஆனால் அங்கே ஒரு அடி, அங்கே ஒன்று கீழே அடிச்சுக்கிறீங்களா?
அது உங்கள் கணக்கு.
ஒரு இது என்னம்மா
வேண்டாம் வேண்டாம், கீழே அடிக்கிறீங்க என்ன?
இந்த அவனை காலை நிற்கல மாமா.
அடிச்சு அடிச்சு பாரு. அதுவும் நல்ல பலம் அதான்.
இது நாங்க சும்மா அந்த புளி காம்பு வெட்டுறதுக்காக செவுரா வாங்கி வச்சிருந்தோம். அதுக்கு போய் நல்லா ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டு ஜம்முன்னு அடிக்கட்டாப்பா?
வேண்டாம் வேண்டாம், நீ அடிக்காத. ரொம்ப தூரம் போகணும்.
ம்
ரொம்ப ரொம்ப தூரம் போகணும். இதுக்கெல்லாம் மூட்டை போட்டால்
ம்
ஆ நான் வராது.
வீடு நகராது. இந்த ஊற்றி எடுங்க.
எதை?
அதான்
போதுமா அது?
கொஞ்சம் அடிப்போம். முளை ஊற்றி எடு.
கொஞ்சம் கட் பண்ணிக்கங்களேன், ஏன் அவ்வளோ ஆயிட்டுது?
இல்லை அப்படி தான் நிற்காது.
ஆ
ஐயோ இறங்கிட்டு கீழே.
ம் கொஞ்சம் அகலமாக தள்ளி அடிங்க.
இல்லை மூட்டை ஒரு மூட்டை ஒரு கஞ்சி போட்டால் கூட மறு மூட்டை இங்கே மட்டமாக வந்துடும்.
ரெண்டு மூட்டை போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு. ஆ ஆ
ஒரு மூட்டை ஒரு கஞ்சி போட்டோம்னா இறங்கிருக்காது.
ம்
ரெண்டு மூட்டை உள்ளே போனாலும் நிற்கிறது கரெக்டாக இருக்கணும். அது தண்ணி கீழே இருக்க வேண்டியது அது.
அதான் அந்த இப்போ நீங்கள் மண்ணு போடுற இடத்துல தானே நிற்கிற மாதிரி.
ம்.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க மேகம் எப்படி அழகா இருக்கு பாருங்க.
நம்ம வீட்டுக்கு தான் மருந்து அடிக்கிறாங்க.
ம் எங்க?
ஓ தப்பா தப்பா.
ஆமாம். இப்போ எப்படி எடுத்து வரோம் ஒரு சாட்டு இரு போட்டு.
ஆ அங்கே அதுக்குள்ள கட்டி வைக்கிறேன்.
ம் களைக்கொல்லி அடிக்கிறாங்க.
ஆ அதான் போய் எடுத்துக்கிட்டு வாங்க போங்க.
களைக்கொல்லி இரு இரு முடிச்சுட்டு போகலாம்.
நேராகவும் போங்க.
ஆ
காக்கா கதை மேலே கட்டி கட்டி வச்சு வாங்க. மேலே
செருப்பு தூக்கி போடவா?
சரி பண்ண அதில் நடத்த போகிறேன்.
முளையில போவாங்க.
Okay okay.
போய் வரப்போட போங்க.
பாருங்க நம்ம வயலுக்கு வந்து மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. போய் பார்த்து வருவோம்.
என்ன மருந்துண்ணா அது?
களைக்கொல்லி தம்பி.
ஆ ஆ
வயலில் வந்து சிஆர் வரைச்சிருக்கிறோம். எல்லாம் இந்த பக்கம் நடவு கிடையாது, எல்லாம் தெளிதான் தண்ணி தட்டுப்பாட்டுனால அது இப்போ எல்லாம் தண்ணி வச்சு முளைச்சிருக்குது.
ஆ
அதுக்கு தான் இந்த பில்லு சாவறதுக்காக வேண்டி களைக்கொல்லி அடிச்சிட்டு இருக்கோம். இப்போ 3 பேர் அடிக்கிறோம்.
ஆ. மாம்சே என்ன சைலண்டாக அடிக்கிறீங்க?
ம் என்ன பண்ணணும்?
ஒன்றும் சுத்தி இல்லையே. ஒன்று ஒன்று
ஒரு ஆளுக்கு தானே இருக்கும்.
தானே போகலாம்.
மாமா இதை கொஞ்சம் இது பண்ணணுமா கிட்ட
இல்லை, அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
இருப்பா ஒண்டியா இருக்கிறியா?
ஏன் இதுக்கெல்லாம் இருக்குது.
பார்த்து பார்த்து பார்த்து
இது அப்படி தான் வரும். இது
முடியுமா?
கிட்டமா இது வச்சு
அமுங்க அமுங்க கரெக்டாக செட் ஆகிடுங்க.
செட் ஆகிடும். அது
ம்.
அது இன்னும் கீழே நல்லா போகும்.
போகும், இன்னும் போட்டு போட்டு
எப்படி இறங்கி எப்படி அம்மளை இது பண்ணுவேன்?
அதான் எங்கள் அப்பா இதெல்லாம் சுத்தம் பண்ணி தர்றாங்குது.
ஆ
இந்த ரெண்டு சைடும்
ம். அப்புறம் சைட்லேயே ஒரு மூட்டை போட்டுக்கலாமா? சரி இறங்கு.
இறங்கிட்டு தான் நான் வெட்டி கொட்டி
இந்த கல்லதுக்கு வைப்பாங்கண்ணே. ம்
அவ்வளோதான். நான் வெட்டி வச்சுட்டு வரேன். இந்த கல்லை அங்கே வெட்டி இங்கே வைக்கிறேன்.
ம் ம் என்ன இருக்கு?
தண்ணி நிறைய போணுச்சுன்னா அங்கே நின்றுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக போனால் கீழே இறங்கிக்கிற மாதிரி.
ஆ
ஆமாம்.
நீங்கள் கல்லுக்கு போகிறதுக்கு இன்னொரு மூட்டை இங்கே போட்டுக்கலாங்கிற. ம், அவ்வளோதான். ம் ம்.
இது போய் இருக்கணும்.
போதும் போதும், அது விடுங்க. லைட்டாக தான் இருக்கணும்.
என்ன வாங்க. என்ன படிக்கார கட்டுறீங்களா? ஆமாம், சாவுக்காரக்கார போட்டுக்கோ. ம். நமக்கு இந்த மண்ணை தள்ளிட்டு இந்த இடையில வந்துடுவாங்க.
பாருங்க, நம்ம வீட்டுக்கு படித்தோர சூப்பராக கட்டியாச்சு. அப்பா வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கு நின்றுக்கிட்டு துவைக்கிறதுக்கு ஏதுவா, அப்புறம் வந்து நான் வலிக்கு விட்டுடுன்னு சொல்லிட்டு இந்த சைடும் மண் சாக்கில் கட்டி போட்டிருக்காங்க. நம்ம ஸ்டெப்பு மாதிரி இப்படி இறங்கி அதிகமாக தண்ணி போனதுன்னா
இறங்கி காட்டுங்க பார்ப்பாங்க எப்படி இறங்குறீங்கன்ட்டு.
கம்மியாக தண்ணி போகிறப்ப ஆமாடா இந்த இடத்துல நின்றுட்டு துவைச்சிருவோம். நிறைய தண்ணி போணுச்சுன்னா இந்த இடத்துல நின்று துவைச்சிக்கலாம். இப்படி இறங்கி ஏறையும் வழுக்காது, ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு 2-3 நாள் பழகுனோம்னா நல்லா செட் ஆகிடும். இப்போ தான் போட்டிருக்கு, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாத்திரம் கழுவ, துணி துவைக்க எல்லாம் அப்படியெல்லாம் கழுவிட்டு அப்படியே போய்க்கலாம். இது ஏன் நம்ம வந்து அந்த சைடெல்லாம் வைக்கலன்னா நம்ம கொல்லை பக்கத்தோடையும் வச்சுருந்துருக்கலாம். அங்கே எல்லாம் மரம்லாம் இல்லையா, வெயிலாக இருக்கா, இங்கே பனை மரம்லாம் இருக்கா, கொஞ்சம் நிழல் எதுவும் கிடைக்கும் நம்ம துவைக்க போவ. அதனால தான் இந்த இடத்துல வச்சிருக்கு. இல்லைன்னா அதுவும் அங்கன கூட வச்சிருக்கலாம். அங்கே இன்னொன்று என்னன்னா அந்த ஓட்டத்தில் ஏதோ பாம்பு இருக்குன்னு வேற அந்த அக்கா சொன்னாங்க. அந்த லைனில் ஒரு பாம்பு, சாமி பாம்பு போகுமாமா. அதனால தான் அந்த கார்னரில் வைக்கல. சரி நம்ம இதுக்கு நேராக வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மரம் ஒரு மரங்கன்னு வச்சோம்னா நிழல் வந்துடும் நல்லா வச்சு இங்கனையே வச்சாச்சு.
இங்கே ஒரு மரம் ஒன்று வைக்கணும் நம்மளுக்கு. நல்லா இருக்கும்.
அங்கே எல்லாரும் ரொம்ப சொன்னாங்கன்னாப்பா மம்புட்டில சிரிச்சிக்கலாம்ப்பா.
போதும் போதும் விடுங்க, அந்த அளவுக்கு போதும் விடுங்க. மிளகா.
இது போதும் இப்போதைக்கு. தண்ணி குடிக்குது பாருங்களேன், மூட்டை அப்படி உள்ளத வாங்குது.
இன்னும் இப்போ காஞ்ச மண்ணு அது அறுபது தான்.
ம். அப்பா நம்மளை பார்க்க வந்தாங்க. பார்த்து எனக்கு இது ரொம்ப பெரிய உதவி இதுதான். ஏன்னா நமக்கு துணி டெய்லி இப்போ அங்கே போய் நம்ம பெரிய வீட்டில் தான் துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்தேன், கல்லெல்லாம் செட் பண்ணலன்னு. இப்போ தண்ணி நிறைய போணுச்சுன்னா இங்கேயே துவைச்சிக்கலாம் போகலாம், இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்காது. இது இன்னைக்கு நம்ம வீட்டு வேலையிலே இது ரொம்ப முக்கியமான வேலை இதுதான். இதுவும் முடிச்சாச்சு.
இதெல்லாம் விடு.